Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு தேவையான ஒரு நாலு குறிப்புகள் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பொதுவாக வத்திப்பெட்டியெல்லாம் வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா தனியாக தான் வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து எதுக்காக அப்படின்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, காலியான வத்திப்பெட்டி இருக்கு இல்லைங்களா, அது வந்து நீங்கள் தூக்கி போடாமல் இது போல் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. எதுக்காக இப்படி ஒட்டி விடணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து வத்தி குச்சி வந்து பயன்படுத்திட்டு என்ன பண்ணுவோம், அதை அணைச்சிட்டு அப்படியே தூக்கி போட்டுருவோம். ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பூஜை அறையாக இருந்தாலும் சரி, இல்லை வீடாக இருந்தாலும் சரி, அங்கங்கே ஒரு குச்சி குச்சியாக வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த குப்பை வந்து அவாய்ட் பண்ணலாம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குச்சியை வந்து நல்லா அணைச்சிடுங்க, அதை சூடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது போல் கீழே வந்து எம்டியாக இருக்கிற வத்திப்பெட்டி வந்து நம்ம ஒட்டிட்டோம் அப்படின்னா அதில் வந்து இந்த குச்சி வந்து டக்குன்னு வந்து கீழே போடாத அதிலேயே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக இருக்கும் போது அதில் இருக்க குச்சியெல்லாம் எடுத்து குப்பையில் போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இது வந்து சூடு இல்லாத இருக்கிற இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. சூடாக நீங்கள் போட்டிங்கன்னா வத்திப்பெட்டி வந்து தீப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ரெண்டாவது டிப் என்னதுன்னு பார்ப்போம். இப் இது போல் நம்ம உளுத்தம்பருப்பெல்லாம் வாங்கணும் அப்படின்னா சீக்கிரம் வந்து வண்டு வச்சிரும், அல்லது வந்து இந்த பறக்கிற மாதிரி பூச்சியெல்லாம் இருக்குங்களா, அது வந்து வச்சிரும். அது வைக்காத இருக்கிறது டிப்பு தான். நம்ம வாங்கினோன்னு என்ன பண்ணுவோம்னா பே பேக்கெட்லேருந்து பிரிச்சுட்டு டக்குன்னு இது போல் ஒரு டப்பாவில் கொட்டி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்படி வைக்காத இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த விதமான பருப்பாக இருந்தாலும் சரிங்க, வாங்கிட்டு உடனே ஒரு டைம் என்ன பண்ணுங்க, இது போல் முறத்தில் போட்டு சளிச்சு, அதாவது புடச்சி எடுத்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உளுத்தம்பருப்புல வந்து ஒரு மாதிரி வந்து பவுடர் போல் இருக்கும். அது இருந்தால் என்ன ஆகும்னா டக்குன்னு வந்து பூச்சி வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் அந்த பேக்கெட்லேருந்து காட்டுறேன். இது போல் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். ஸோ உளுத்தம்பருப்பு கெட்டு போகிறதுக்கு இதுவும் ஒரு சான்ஸு, சீக்கிரம் வந்து வண்டு வச்சிரும். ஸோ அந்த பவுடரில் நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது போல் புடச்சி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு மறுபடியும் அதே போல் அதே கவர்லேயே ஸ்டோர் பண்ணாலும் பண்ணிக்கலாம், அல்லது வேறு ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது போல் பண்ணி பண்ணும்போது சீக்கிரம் வந்து வண்டு வைக்காதுங்க. இது போல் தான் எங்கள் அம்மா வந்து இத்தனை வருஷமாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. எந்த விதமான பருப்பாக இருந்தாலும் நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்க, சீக்கிரம் வந்து கெட்டே போகாதுங்க. ரெண்டாவது, நம்ம பருப்பு வந்து எடுக்கும்போது கையை வந்து ஈரத்தன்மை இல்லாத மாதிரி பார்த்து எடுக்கணும். அப்போ தான் வந்து வண்டு வைக்காது. ஏன்னா ஈரத்தன்மையோடு இருக்கும்போது நம்ம கையை வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் வந்துட்டு வண்டு அல்லது புழு வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், பருப்பு வந்து க்ளீன் க்ளீன் பண்ணியாச்சு. சேம் நான் அதே கவர்லேயே வந்து போட்டுட்டு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து வண்டு வைக்காதுங்க. இது போல் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். உங்களோட பருப்பு வந்து வண்டு பூச்சி அதெல்லாம் வைக்கவே வைக்காது. அடுத்தது மூணாவது டிப் என்னதுன்னு பார்ப்போம். இது போல் வந்து லெமன் வந்து ரொம்ப நாள் பயன்படுத்தாது இருந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா காஞ்சு போயிடும். இதை வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஜூஸ் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜூஸ் வரவே வராதுங்க. அதுக்கு உண்டான டிப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து எத்தனை லெமன் வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் எப்போ யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணணும். நான் வந்து ஒரே ஒரு லெமன் தான் எடுத்துக்க போகிறேன். இது வந்து கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதும். லெமன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஹாட் வாட்டர் தான் பயன்படுத்தணும். இதில் போட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கு பிறகு எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து கண்டிப்பாக வரும். நான் வந்து லெமன் ரைஸ் வந்து பண்ண போகிறேன். எனக்கு ஒரு லெமன் வந்து போதுமானது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அழுத்தம் வருது.
இதுக்கு பிறகு நம்ம கையில் வச்சு நல்லா வந்து நல்லா அமுக்கி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த ஜூஸ் பிழியறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது நார்மலாக இருக்க லெமன்லையுமே நீங்கள் வந்து இது போல் நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு ஜூஸ் வந்து பிழிஞ்சிங்க அப்படின்னா அதிலிருந்து சாறு வந்து நிறைய கிடைக்கும். ஒரு அரை ஸ்பூன் கிடைக்கிற லெமன் சாறு இது போல் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வருங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தண்ணியில் எப்போ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லெமன் வந்து எப்போ யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டைமில் மட்டும்தாங்க தண்ணியில் போடணும். ஏன்னா நீங்கள் இது போல் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கு பிறகு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து லெமன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த லெமன் வந்து கெட்டு போயிடும், பயன்படவே பயன்படாது. அதனால் எப்போ வந்து நீங்கள் லெமன் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து தண்ணியில் போட்டுட்டு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா லெமன் ஜூஸ் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் கையிலே வந்து பிழிஞ்சு காட்டுறேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது போல் பண்ணும்போது நமக்கு லெமனோட சாரும் வந்துட்டு நிறைய கிடைக்கும், பிழியறதுக்கும் ரொம்பவே வந்துட்டு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். இந்த தோலை வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எனக்கு லெமன் சாறு வந்து கிடச்சிருக்குது. இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த லெமன் தோல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து எதுக்கு
இது போல் வாட்டர் can, அப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஃப்ளாஸ்க்கு, அதுக்கெல்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து ஒரு தோல் வந்து அப்படியே போட்டோம் அப்படின்னா வாட்டர் கேனுக்குள்ளே போகாது. ஸோ அதனால் ரெண்டு அல்லது மூணாக வந்து பிச்சுட்டு எந்த வாட்டர் can நீங்கள் க்ளீன் பண்ணுமோ அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு ஹாட் வாட்டர் வந்து ஊற்றிட்டு நல்லா குலுக்கி விட்டீங்க அப்படின்னா வாட்டர் can வந்து எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம காஃபி டீ ப அதுக்காக பயன்படுத்துகிற ஃப்ளாஸ்க்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணியே வச்சுருக்கிறதால ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது போல் வந்து க்ளீன் பண்ணும்போது வாட்டர் கேனும் நல்லா இருக்கும், அதில் இருக்கிற கிருமிகளும் வந்து செத்து போகும். கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் தோல் வந்து நிறைய முறையில் வந்து பயன்படுத்தலாம். அதில் வந்து ஒரு சில டிப்பு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.